ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலப்புருஷ சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம், அயன சயன போகஸ்தானம், மோட்சஸ்தானம், குரு பகவானின் ஆட்சி வீடு. உங்கள் ராசிநாதன் குரு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. மூணாம் இடத்துல இருந்தாலுமே செவ்வாயோட சேர்ந்து குருமங்கள யோகத்தில் இருக்கிறாரு. நான் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ ரெண்டு வீடியோ போட்டேன். பூரட்டாதிக்கும் ரேவதிக்கும், உத்திரட்டாதி பூரட்டாதி போடலை, சாரி, ரேவதிக்கும் உத்திரட்டாதிக்கும் போட்டேன். பூரட்டாதிக்கு அடுத்து போடுறேன், தனியாக போடுறேன் நான். ஏன்னா பூரட்டாதியில் ஒரு பாதம் இருக்குது, நாலாம் பாதம். உத்திரட்டாதிக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன் நான், இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா ராகு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் போகிறாரு, ஆரம்பிச்சிட்டாரு. ஜூலை எட்டாம் தேதியிலேருந்து ராகு வந்து அடுத்து வருகின்ற எட்டு மாதத்துக்கு வந்து ராசியில் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஏறுது. அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. இருந்த போதிலும் மற்ற கிரகங்கள்லாம் பலன்கள் இருக்குது, சரியா? ராகு தவிர்த்து மற்ற கிரகங்கள் எட்டு கிரகங்கள் இருக்குது, மற்ற ஆதிபத்திய விசேஷங்கள் இருக்குது, காரகத்துவங்கள் இருக்குது, இதெல்லாம் கலந்து ஒரு பலன் இருக்குது. அது வந்து பொதுவாக இருக்கும். இருந்த போதிலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க நான் சொன்ன விஷயத்தில் கவனமாக இருங்க. அதில் நான் சாதக பாதங்களை சொல்லியிருக்கிறேன் அந்த வீடியோவில். அந்த வீடியோவை இதில் லிங்க் பண்ணுறேன், அதை பார்த்துக்கோங்க. ரேவதி நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, அதுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், அதுபடி நீங்கள் இருந்துக்கோங்க. பூரட்டாதிக்கு நான் வீடியோ போடுறேன், சரியா? பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன், பூரட்டாதிக்குன்னே போடுறேன். ஏன்னா பூரட்டாதி கும்பராசியில் மூணு பாதம் இருக்குது, மீன ராசியில் ஒரு பாதம் இருக்குது. ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவு எப்படி சார் அப்படின்னம்னா, இந்த வீடியோ பதிவில் முக்கியமான ஒரு தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் ராசிக்கு பெரிய இடைஞ்சலாக இருக்கிறவர் சனி பகவான் தான். அவர் இடைஞ்சல் சொல்ல முடியாது. அவர் வந்து இப்போ உங்களுக்கு ஏழரை சனியில் இருக்கிறாரு. ஏழரை சனியில் இருந்தாலுமே இப்போ வந்து வக்கரகதியில் இருக்கிறாரு. பரவாயில்ல, அவருடைய கிரிப் குறைஞ்சிருக்கு, அவருடைய அழுத்தம் குறைஞ்சிருக்கு, அவர் பின்னோக்கி போயிட்டு இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. பதினஞ்சு பதினொன்று, அதாவது நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் அவர் வந்து வக்கர நிலையில் இருக்கிறாரு. அந்த நிலையில் நீங்கள் கொஞ்சம் இயல்பாக தான் இருக்கிறீங்க. அவருடைய பார்வைப்படுற இடங்கள்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. அவர் பார்வை உங்கள் ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல படுது, ஆறாம் இடத்துல படுது, அடுத்து வந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல படுது. ஸோ ரெண்டு ஆறு ஒம்பது தன குடும்ப வாக்குஸ்தானம், ரணருண ரோகஸ்தானம், அடுத்து வந்து பாக்கியஸ்தானம். இதில் வந்து ரண ருண ரோகஸ்தானம் அப்படிங்கிறது வந்து என்னென்னா கடன் நோய் எதிரி. பொதுவாக கடன் நோய் எதிரி அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு தேவையில்லாதது. ஒரு மனிதனை வந்து விரும்புறது இல்லை. எனக்கு கடன் வேணும்னு யாரும் விரும்புறது இல்லை. நான் கடனாலே இருப்பேன்னு யாரும் விரும்புறது இல்லை. எனக்கு வந்து நோய் வரணும், எனக்கு உடம்பு முடியாமல் போகணும்னு யாரும் விரும்புறதில்லை. எனக்கு எதிரி ஒருத்தன் இருக்கணும், நான் கூட சண்டை போட்டுகிட்டே இருக்கணும்னு யாரும் மனப்பூர்வமாக விரும்புறதில்லை. ஸோ இந்த கடன் நோய் எதிரி வந்து மனிதனுக்கு தேவையில்லாத அமைப்புகள். எந்த ஒரு தனி மனிதனும் விரும்ப மாட்டான். ஆனால் ஜோதிடத்தில் அதுக்கு ஒரு இடம் இருக்குது, ஆறாம் இடம்னு. ஸோ அந்த ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால அந்த கெடுபலங்கள்லாம் குறைஞ்சிருக்கும் உங்களுக்கு. சரியா? ஓரளவுக்கு இப்போ கெடு கெடுபலங்கள்லாம் குறைஞ்சி தான் இருக்கும். ஏன்னா சனி வக்கர நிலையில் பின்னோக்கி போகிறாரு. அதுபோல் ஆறு கூடையவன் யார்? சூரியன். இப்போ வந்து நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு வர போகிறாரு. சூரியனை வந்து இன்றைக்கி அஞ்சாம் இடத்துக்கு வந்துட்டார். அஞ்சாம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு. சூரியன் அஞ்சாம் இடத்துக்கு வருது, அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது கடகத்துக்கு வருது. ஏன்னா வந்து ஆறு கூடையவன் அவர் வந்து நான் சொன்ன அந்த கடன் நோய் எதிரி தான் கொடுப்பாரு. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. தகப்பன் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த ஆடி மாதம் நட்சத்திரத்துக்கு இல்லை, நான் வந்து பொதுவாக ராசிக்கு தான் போடுறேன். அதனால் மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுமே பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பிள்ளைகள் விஷயத்தில் எதனாச்சும் பிரச்சனை இழுத்துட்டு வந்துடும். இல்லைன்னா பிள்ளைகளுக்காக கடன் படுற மாதிரி இருக்கும். பிள்ளைகள் விஷயமா சில பேர்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணுறது, பிள்ளைகள் விஷயமா சில பேர்கிட்ட தர்க்கம் பண்ணுறது, இப்படிலாம் சில அமைப்புகள் வரும். அதனால் குழந்தைகளை கொஞ்சம் கண்டிஷன் பண்ணி வளங்க. வயதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அவங்கள தட்டி கொடுங்க. சரியா? ஒரு பதினஞ்சு வயசு கீழே இருக்குன்னா நம்ம அதட்டி பேசலாம். அது ஒரு இருபது வயசுக்கு மேலே இருக்குன்னா தோளுக்கு மீறியவன் தோழன். அவங்கள வந்து நம்ம வந்து பெருசாக கவுண்டர் பண்ண முடியாது, அதட்ட முடியாது. அவங்கள இதமாக பதமாக பேசி தான் நம்ம வந்து நம்ம வழிக்கு இழுக்கணும். அப்படி பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் வரும், அதை கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. பூர்வ புண்ணிய சொத்து விஷயம், தகப்பன விஷயத்திலும் சில பிரச்சனைகள் வரும். தகப்பனுக்காக சில கடன் படுற மாதிரி இருக்கும். அதுபோல் தகப்பன் கூட பிறந்த பங்காளிகள், உடன்பிறப்புகள், சித்தப்பா பெரியப்பா இவங்களுக்காக கடன் படுற மாதிரி இருக்கும். அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஓகே நேயர்களே, இது வந்து சூரியனால் நடக்கிற அமைப்புகள். அதுபோல் அரசு துறையில் இருக்கிறவங்க, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் பா வேலை பார்க்குற பணியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே, இது வந்து சூரியனை வந்து சில சம்பவங்களை செய்வார். ஏன்னா அவர் வந்து ஆறு குடைவர் தான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால அதிர்ஷ்டத்தை குறைப்பார். அதிர்ஷ்டத்தை குறைச்சி சில சம்பவங்களை செய்வார். அதுபோல் அஞ்சாம் இடத்துல மூணு எட்டு கூடிய சுக்கிரனும் இருக்கிறாரு. இந்த ஜூலை மாதம் முழுக்க இருக்கிறார், முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு தடைபடும். சரியா? அதிர்ஷ்டம் வந்து தடைபடும், கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு காரியத்தையும் யோசனை பண்ணி யோசித்து நாலு பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி செய்யுங்க. நேர்த்தியாக ஒரு இதாக செய்யுங்க. சரியா? பிசுறு இல்லாமல் செய்யுங்க, யோசனை பண்ணி செய்யுங்க. ஓகே, இப்போ இந்த வீடியோ போட்ட நோக்கம் என்னென்னா, சனி பகவான் உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்று பன்னெண்டு கூடியவன், லாபஸ்தானாதிபதி அவர் தான், விரயஸ்தானாதிபதி அவர் தான். மீனராசிக்கு ஒரு லாபத்தை கொடுக்குறவரும் அவர் தான், மீனராசிக்கிட்ட இருந்து பிடுங்குறவரும் அவர் தான், விரயம் பண்ணுறவரும் அவர் தான். அவர் வந்து இப்போ வக்கர நிலையில் இருந்தாலுமே புதன் பார்வைக்கு வராரு. புதன் வந்து உங்களுக்கு கேந்திராபதி தான், நாலு ஏழு கூடையவன் தான், ரெண்டு கேந்திரத்துக்கு அதிபதி. கேந்திராதிபதி வந்து ஆறாம் இடத்துக்கு வருது, நல்லது தான். கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம்னு சொன்ன மாதிரி கேந்திராதிபதி வந்து ஓரளவு வந்து ஆறாம் இடத்துக்கு வந்து வக்கரம் அடைய போகிறாரு. அவர் வந்து பதினெட்டாம் தேதி ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார் சிம்மத்துக்கு வந்து கொஞ்ச நாளே வக்கரம் அடைவார். ஸோ கேந்திராதிபதி வந்து வக்கரம் அடைகிறது வந்து நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. அதுபோக அவர் சனி பகவானை பார்க்குறாரு. இது பெரிய மெயின். அதாங்க உங்களுக்கு வந்து இப்போதைக்கு பெரிய சிக்கலே வந்து சனி பகவான் தான். அதாவது ஏழரை சனின்னு ஒரு சிக்கலில் இருக்கிறீங்க. காலில் கல்லை கட்டி நடக்கிற மாதிரி தான். நம்ம ஃப்ரீயாக காலில் நடக்கிறதுக்கும் காலில் ஒரு கல்லை கட்டி நடந்தோம்னா கஷ்டப்பட்டு நடப்போம். அந்த கல்லுடைய பழுவையும் இழுத்துட்டு தான் போகணும், அதோட வெயிட்டையும் இழுத்துட்டு தான் போகணும். அது மாதிரி தான் ஏழரை சனிங்கிறது வந்து பெரிய ஒரு காராகிரகம். ஏழரை சனியை பற்றி நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ அந்த அதுக்குள்ளே நான் போக விருப்பப்படலை. இப்போ சனி பகவான் சுபத்துவம் வராரு, தனித்த புதன் பார்வையில் சுபத்துவம் வராரு. புதன் கிட்டத்தட்ட ஒரு மாத காலத்துக்கு தனித்த புதனாக இருக்கிறாரு. இந்த ஆடி மாதம் முழுக்க தனித்த புதனாக இருக்கிறாரு. ஆடி பதினாறாம் தேதி சுக்கிரனும் வந்து சேர்றாரு. அது நல்ல அமைப்பு தான். உங்கள் ராசி கெட்டுக்கூடியவன் ஆறாம் இடத்துல வருது. கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ரோஜேகம். இதை நான் ரெண்டு தடவை ஏன் சொல்கிறேன்னா, அந்த கேந்திராதிபதியும் கெட்டு போகிறார் வக்கரமாகி, எட்டுக்கூடிய சுக்கிரனும் கெட்டு போகிறாரு. ஸோ உங்களுக்கு வந்து கெடுதல் செய்கிற கிரகங்கள் புதன் கெடுதல் செய்ய மாட்டார். ஆனால் கேந்திராதிபதிய தோஷத்தை ஒன்று கொடுப்பாரு. சரி, அது தோஷம்னு ஒன்று இருக்குது. மீன ராசி மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு, லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கூடுதலாக இருக்கும். ராசிக்கு வந்து ஐம்பது பர்சன்ட் நடக்கும். நான் ஏன் ராசிக்கு சொல்கிறேன்னா, அந்த ஐம்பது பர்சன்ட் நடக்கலை, பத்துக்கு அஞ்சு நடக்கலை, அதையும் சொல்லி தானே ஆகணும். சரியா? அதனால தான் அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ புதனும் சுக்கிரனும் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க ஆறாம் இடத்துல. மிதுன ராசிக்கு மோசமான கிரகம் சுக்கிரன். அடுத்து வந்து ஒரு மத்தியம பலனை கொடுக்குறவர் புதன். ஸோ உங்கள் ரெண்டு பேருமே வந்து ஆறாம் இடத்துல இருந்து சனி பகவானை பார்க்குறது நல்ல அமைப்பு தான். ஸோ சனி பகவான் சுபத்துவம் வராரு. இந்த ஆடி மாதம் முழுக்க சுபத்துவமாக இருக்கிறாரு. அதுக்காக தாங்க இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். சனி பகவான் சுபத்துவம் வராருன்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு செலவு குறையுதுன்னு அர்த்தம். ஒரே வரியில் சொல்லிட்டு வீடியோ முடிச்சுட்டு போயிடுவேன். செலவு குறையும், சிக்கனமாக இருப்பீங்க, சேமிப்பு அதிகமாக இருக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், உங்கள் பேச்சில் ஒரு நயம் இருக்கும், நாணயம் இருக்கும், உங்கள் பேச்சு எடுபடும், குடும்பத்தில் கலகலப்பாக இருப்பீங்க, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக ரெண்டு கூடையவன் செவ்வாய் வந்து குருமங்கள யோகத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒரு பணப்புழக்கம் இருக்கும். ரெண்டு கூடையவன் ராசிநாதன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால குடும்பத்தில் எல்லாருமே உங்களை சார்ந்து இருப்பாங்க, உங்கள் பேச்சை கேட்பாங்க, உங்கள் மேலே பற்றுதல் பாசத்தோடு இருப்பாங்க. அதுபோக சனி பகவான் பார்வைப்பட ஆறாம் இடம் உத்தியோகம் நல்லா இருக்கும். சரியா? உத்தியோகம் மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அரசு உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். நான் முதல் சூரியனை வச்சு ஒன்று சொன்னேன். நான் இந்த ஆடி மாதத்தில் வந்து அரசு உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும் சொன்னேன். அவங்களுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போனவங்களுக்கு கூடுதல் தாக்கமாக இருக்கும். பொதுவாக சனி பகவான் இப்போ ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு, ஆறாம் இடத்துல பார்க்குறாரு, ஆறாம் இடத்துல வேறு புதன் வந்து உட்கார்றாரு. ஸோ சனி பகவானை புதன் பார்க்குறதுனால சனி பகவான் வந்து ஓரளவு சுபத்துவம் ஆயிடுவார். அதே நேரத்தில் இன்னொன்று இருக்குது, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்குது. சனி பகவான் வந்து புதனையும் பார்ப்பார், ஆடி மாதம் முழுக்க பார்ப்பார். சரியா? அப்போ புதன் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆறாரு, கெட்டு போகிறாரு. உங்கள் ராசிக்கு நாலு ஏழு குடைவன் ஆறாம் இடத்துல வர்றதுனால தாயார் விஷயத்தில் சில முட்டல் முதல் வரும், தாயார் விஷயத்தில் சில பணச்செலவு வரும், தாய் வழி உறவில் சில எதிர்ப்புகள் இருக்க தான் செய்யும். அதுபோல் கணவன் மனைவி உறவுகளையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, நட்பு உறவுல தான் இருக்கிறாரு. இருந்தாலும் கணவன் மனைவி உறவில் சில கான்ட்ரவர்சன் இருக்கும், சில புகைச்சல் இருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, நான் என்ன சொல்கிறது நீ என்ன கேட்குதுன்னு கணவன் மனைவி ஒருத்தருக்குள்ளே சில ஒரு முரண்பட்ட நிலையில் இருப்பீங்க. அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா புதன் வந்து சனி பார்வைக்கும் வராரு. சனி பார்வைக்கு வந்தாலுமே அவர் பின்னோக்கி வர சனி பார்வைக்கு தான் வராரு, நிலைமை கட்டுக்குள்ளே தான் இருக்கும். சரியா? இப்போ ஜனன ஜாதகத்தில் புதன் கெட்டு போனவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
எந்த ஒரு ராசி பலனுக்குமே ஜனன ஜாதகத்தில் அந்த கிரகம் வலுத்து இருந்துச்சுன்னா அந்த கிரகத்துடைய கெடுபலன் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும். ஜனன ஜாதகத்தில் அந்த கிரகம் கெட்டு போச்சுன்னா அந்த கெடுபலன்கள் வந்து அதிகமாக இருக்கும். இவ்வளோதாங்க ஜோதிடத்தில். இதை சொல்லணும், இதுதான் உண்மை நிதர்சனம். எல்லா கிரகங்களுமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் அந்த கிரகம் வலுத்து இருந்ததுன்னா அது கொடுக்க வேண்டிய நல்ல பலன்களை வந்து பரிபூர்ணமாக கொடுக்கும். எப்போ கொடுக்கும்? கோச்சார நிலையில் நல்ல நிலைமைக்கு வரும்போது கொடுக்கும். சரியா? அதை நீங்கள் அப்படி எடுத்துக்கணும். எதையுமே வந்து ஒரு பேரலாக எடுத்துக்கணும், லேட்ரல் திங்கிங்கில் எடுத்துக்கணும். அதாவது பக்கவாட்டு பலன்களை எடுத்துக்கிட்டே போனால் தான் ஜோதிடத்தில் பலன் சொல்ல முடியும். நேராக சொல்ல முடியாது. பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் நேராக வச்சு வில்ல விட்டு எய்கிற மாதிரி அம்பு வச்சு பார்க்குற மாதிரி எய்ம் பண்ணி சொல்ல முடியாது. எல்லாம் சுற்றி தான் சர்க்கம்ஃபரன்ஸில் தான் பலன்கள் சொல்ல முடியும். நாலு பக்கமும் சுற்றி தான் சொல்ல முடியும். ஜோதிடமே முந்நூற்றி அறுபது டிகிரி தான், ஒரு வட்டம் தான் ஜோதிடம். எப்படி ஒரு வாழ்க்கை வட்டம் மாதிரி ஜோதிடம் வட்டம் தான், முந்நூற்றி அறுபது டிகிரி அப்படியே சுற்றிட்டு தான் வரும். பூமியும் உருண்டை தான் சுற்றிட்டு வருது. அதுமாதிரி கிரகங்களும் உருண்டை தான் சுற்றிட்டு வருது. தன்னைத்தானே சுற்றிக்கிட்டு சூரியனை சுற்றி வருது தான் கிரகங்கள், கிரக பயிற்சிகள், கிரக பலன்கள். ஓகே நேயர்களே, இப்போ வந்து சனி பகவான் வந்து ஓரளவு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ஆள் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, துரிதமாக இருப்பீங்க, சோம்பல் இருக்காது, வேகமாக இருப்பீங்க, விவேகமாக இருப்பீங்க, எந்த ஒரு இடையூறும் இருக்காது. படாப்பட்டுன்னு எல்லா காரியத்தையும் முடிப்பீங்க. பேசுகிற பேச்சு நயமாக இருக்கும். உங்கள் பேச்சு வந்து சப்ஜெக்ட்டுக்கு வரும். ஏழை சொல் அம்பலத்துக்கு வராதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இப்போ வந்து மீனராசி நேயர் சொல்கிறத கேட்பாங்க, உத்தியோகத்திலும் கேட்பாங்க, அக்கம் பக்கத்துலையும் கேட்பாங்க, வீட்லேயும் மதிப்பாங்க. நல்ல ஒரு காரியத்தை செய்வீங்க, அது நிறைய செய்வீங்க. வீண் செலவுகள் இருக்காது, வருமானம் அதிகமாக இருக்கும், சேமிப்பு ரொம்ப செய்வீங்க. வருமானமும் சிறப்பாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு கோடி மூணாம் இடத்துல குருமங்கள யோகத்தில் இருக்குது, நல்ல சிறப்பு தான். அதனால் வர்ற பணத்தை ஓரளவு சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எதையும் வந்து வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பார்த்து செஞ்சு யோசனை பண்ணிடுவீங்க. பார்வையில் ஒரு தீட்சணம் இருக்கும், கண்களாலே எல்லாத்தையும் கைது பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்கும். எந்த ஒரு விஷயமும் வேகமாக நடக்கும். பிள்ளைகள் பிறப்பு நல்லபடியாக இருக்கும். சரியா? புத்திர பாக்கியம் நல்லபடியாக அந்த காலகட்டத்தில் இருக்கும். வீடு வசதி சம்மந்தப்பட்ட காரியங்கள் மலமலன்னு முடியும். சரியா? எதனாச்சும் வீட்டு காரியங்கள், வீடு கட்ட போகிறீங்க, வைக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். அதை வந்து சனி பகவான் சிறப்பாக செய்வார். பொதுவாக பன்னெண்டாம் இடத்துல சனி இருந்தாலே வீடு கட்டுற யோகத்தை கொடுத்துருவார். ஆயிரத்தி எட்டு கஷ்டத்தை கொடுத்தாலும் அந்த வீடுங்கிற அமைப்பை கொடுத்துருவார். அட்லீஸ்ட் வாடகை வீடுல இருந்தாலுமே ஒரு நல்ல வீட்டில் தங்க வச்சுருவார். சரியா? ஒரு சௌரியமான வீட்டில் தங்க வச்சுருவார். அந்த அமைப்பை இப்போ கொடுக்குறாரு சனி பகவான். அது சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பெண்களுக்கு வந்து சிறப்பாக இருக்குங்க. மீனராசி பெண்களுக்கு எந்த இடையூறும் இருக்காது. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் வந்து நல்லா இருக்கும். குறிப்பாக உத்தியோகத்து போகிற பெண்கள் மிக நல்லா இருப்பீங்க. சரியா? நல்லா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க. தூரதேசம் இருக்கும், தூரதேச பிரயாணம் இருக்கும். ஆனால் அது சந்தோஷமாக இருக்கும், அலைச்சலாக இருக்காது. எவ்வளோ அலைச்சல் இருந்தாலுமே அதை வந்து சந்தோஷமாக எடுத்துக்கிடுவீங்க. அதை வந்து சனி பகவான் செய்வார். அரசாங்க விஷயத்தில் நல்ல ஒரு பலம் இருக்கும், பணப்புழக்கம் இருக்கும். அரசாங்க விஷயம் வந்து நல்லபடியாக கை கொடுக்கும். அரசு தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். எவ்வளோ நாள் சார் நல்லா இருக்கும், அதை சொல்லவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த நிலைமை நீடிக்கும். சனி பகவானை மட்டும் வச்சு சொல்கிறேன், ஏன்னா அவர் தான் உங்களுக்கு குருஷியலாக இருக்கிறாரு. உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு, உங்கள் வீட்டுக்கு பின்னாடி அப்படியே இருக்கிறாரு. எப்படா புறவாசலை திறப்பீங்க, உங்களுக்கு பிடிக்கலாம்னு இருக்கிறாரு. ஏன்னா ஏழரை சனியில் பின்னாடி வந்துட்டார்.
அடுத்தபடியே உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுவார். அடுத்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுவார், மீன ராசிக்குள்ளே வந்துடுவார். இப்போ அவருக்கு வந்து கொஞ்சம் சுப பார்வைப்பட்டு இருக்கிறதுனால தான் இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கிறேன். மற்றபடி ஆடி மாத பலன்களை நான் சொல்லலை. ஆடி மாத பலன்கள் பொது பலன்கள் இருக்குது, அதை வேணால் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா அதை வந்து எல்லா கிரகத்தையும் பார்த்து சொல்லணும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, ராகு கேதுகள் எல்லாத்தையும் வச்சு சொல்லணும். இப்போ ராகு வந்து ராசியில் நல்ல நிலைமையில இல்லை, உங்கள் ராசியிலேயே நல்ல நிலைமையில இல்லை, உங்கள் வீட்டுக்குள்ளேயே வினையாக இருக்குது, உங்கள் வீட்டுக்குள்ளேயே வினை இருக்குது. ராசியிலே ராகு சனி பகவான் சாரத்தில் ஏறிட்டார், பதினொன்று பன்னெண்டு கோடி சாரத்தில் ஏறிட்டார். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதான் பிரச்சனை. ஆனால் மற்ற நட்சத்திரத்துக்கு அந்த பிரச்சனை இல்லை. இருந்த போதிலும் சனி பகவான் இப்போ வக்கர நிலையில் இருக்கிறதுனால ராகுவின் தாக்கம் கொஞ்சம் குறையாக இருக்கும். ராகுக்கு வேறு சுப தொடர்பு இல்லை, சரியா? கேது ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாரு, குரு பார்வையில் இருக்கிறாரு, சுப தொடர்பில் இருக்கிறாரு. ஆனால் ராகு அப்படி இல்லை. அதனால் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நான் இந்த வீடியோ போடுறது வந்து நீங்கள் எச்சரிக்கைன்னு ஒரு கவசத்துக்குள்ளே தான் இருக்கிறீங்க. அதாவது எப்படின்னா, வண்டியை டூ வீலர் ஓட்டுறீங்க, கையில் க்ளவுஸ் போட்டுக்கணும், ஹெல்மெட் போட்டுக்கணும், காலுக்கு ஷூ போட்டுக்கணும். இந்த கண்டிஷன் பேரில் தான் நீங்கள் வண்டி ஓட்ட முடியும். ஹெல்மெட் போடாமலும் ஷூ போடாமலும் கையில் க்ளவுஸ் போடாமல் போனீங்கன்னா பிரச்சனை வரும். ஏன்னா சனி பகவான் வந்து அந்த ஏழரை சனி தாக்கத்தில் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு கவசத்தோடு தான் வாழ முடியும். ஒரு தற்காப்பு க தற்காப்பு கவசத்தோடு தான் நீங்கள் இருக்க முடியும். இயல்பாக இருக்க முடியாது, சரியா? இயல்பாக இருக்கணும்னா ஏழரை சனி முடியணும். ஏழரை சனி எப்போ முடியுதோ அப்போ தான் இயல்பாக வர முடியும். சார் இது எல்லாத்துக்கும் அப்படியா சார்னா எல்லாத்துக்கும் அப்படி இல்லை. நூற்றுக்கு அறுபது பேருக்கு இருக்கும் ஏழரை சனியோட தாக்கம். நாற்பது பேருக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், தசா புத்தி நல்லாயிருக்கும். ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலைமையில இருப்பார். அவர் எப்படி நல்ல நிலைமையில இருப்பாருன்னு நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நான் சொல்லியிருக்கிறேன். எந்தெந்த அமைப்பில் இருந்தாருன்னா எந்தெந்த லக்கணத்துக்கு நல்லது செய்வார்னு சொல்லியிருக்கிறேன். அந்த பழைய வீடியோவை பாருங்கள். இருந்தாலும் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் சனி பகவானுக்குன்னு வீடியோ போடுறேன். ஏன்னா இங்கே மீனராசி சப்ஜெக்டே வந்து சனி பகவான் தான். மற்ற கிரகங்கள்லாம் கொடுக்குற பலன்கள் வந்து மாத கணக்கில் தான் இருக்கும். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சொன்னேன். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு வரைக்கும் தான் இந்த புதனால சனி பகவான் சுபத்துவம் அடைவார். அது பிறகு மறுபடியும் சனி பகவான் பழைய நிலைமைக்கு வந்துடுவார். அவர் வக்கர நிலையில் இருந்தாலுமே அவரோட தாக்கம் இருக்க தான் செய்யும். பன்னெண்டாம் இடத்தை விட்டு பின்னாடி போகல, அவர் பன்னெண்டாம் இடத்துல தான் வக்கரம் அடைகிறாரு. ஸோ இதை நல்லா மைண்டில் ஏற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எப்பயுமே ஒரு தற்காப்பு வளையத்துக்குள்ளே தான் இருக்கிறீங்க. சப்ஜெக்ட் டு வெரிஃபிகேஷனுக்குள்ளே தான் மீனராசி நேயர்கள் இருக்கிறீங்க. அதனால் ரொம்ப கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும், பக்கபலமாக இருக்கும். ஓகே. அதுபோக வந்து நல்ல வாக்கு நல்லபடியாக இருக்கும், வாக்கு தவற மாட்டீங்க. சொல்லிக் கொடுக்குறவங்க நல்லாயிருக்கும். டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, ஆடிட்டர் வேலை பார்க்குறவங்க, டப்பிங் குரல் பார்க்குறவங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஒரு ஒரு நேயர் கூட வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தார், நீங்கள் ரிப்பீட்டடாக வார்த்தைகளை சொல்கிறீங்க சார்னு. வேறு வழி இல்லைங்க, என்னுடைய வே ஆஃப் அப்ரோச் அப்படி தான் இருக்கும். சில பேருக்கு சில ஸ்டைல் இருக்கும், அந்த ஸ்டைலுக்குள்ளே தான் நான் சொல்ல முடியும். என்ன தான் நான் மாறுபட்டு பேசினாலுமே என்னுடைய ஒரிஜினாலிட்டி வந்து சில நேரத்தில் வெளியே வந்துடும், அதை நான் தவிர்க்க முடியாது. அதுபோல் தொடர்ந்து வீடியோ போடுறேன். மீனராசி குறைஞ்சது வாரத்துக்கு ரெண்டு வீடியோ போடுறேன். நானும் மனுஷன் தானே, ரொம்பையும் கற்பனையால் என்னால் பேச தெரியாது, யதார்த்தமாக தான் பேசுவேன். அதை தவறாக எடுத்துக்காதீங்க. சில சொற்கள் திருப்பி வந்தாலும் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க, அதில் உள்ள பொருளை மட்டும் எடுத்துக்கோங்க. ஓகே, அதே மாதிரி நல்லா இருப்பீங்க, நியாயனா நியாயஸ்தனாக இருப்பீங்க, உண்மைக்கு வந்து உண்மை விளம்பியாக இருப்பீங்க. நல்ல ஒரு அமைப்பாகவே பார்க்கப்படுகிறது இந்த புதன் வந்து சனி பகவானை பார்க்கறதுனால. ஸோ சனி பகவான் சுபத்துவம் அடைகிறாரு, விரயஸ்தானாதிபதி சுபத்துவம் அடைகிறதுனால சேமிப்பு கூடு கூடுது. சேமிப்பே வந்து நமக்கு வந்து ஒரு வருமானம் தான். என்றைக்கு வந்து நமக்கு சேமிப்பு அதிகமாகிறதோ அதே ஒரு வருமானமாக எடுத்துக்கலாம். பணம் கையில் கையில் நல்ல பட புழங்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ வந்து இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு ஒரு பொது பலன்கள் போடுறேன். சரியா? அது ஒரு பலன்கள் இருக்குது, அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு நாலஞ்சு நாள் கழித்து போடுறேன். இப்போ இந்த வீடியோ போட்ட காரணம் என்னென்னா, புதன் நாளைக்கு பயிற்சி ஆறாரு, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வராரு. பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு சிம்மத்துக்கு வராரு, அது நட்பு எடுக்கிறாரு. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு வராரு. இருந்த போதிலும் ஆறாம் இடம் அசுபஸ்தானம் தான். அசுபஸ்தானத்தில் இருந்து அவர் சனி பகவானை பார்க்குறது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கேந்திராதிபத்திய தோஷமுள்ள கிரகம் ஆறாம் இடத்துல வக்கரமாகி கெட்டு போகிறது கேந்திராதிபத்திய தோஷத்தை கெடுத்துரும். சரியா? அதனால் கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் இருக்கும். அந்த ராஜயோகம் ஒரு பக்கம் இருந்தாலுமே சுபயோகம் இருக்குது. பிரச்சனை தீரும். நமக்கு ஒன்று புதுசாக கிடைக்கிறதோ இல்லையோ பிரச்சனை தீரும். சரியா? அந்த பிரச்சனை தீருதே வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும், பெரிய ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். எப்பாடு தொலைஞ்சுப்பா, இவ்வளோ நாள் பிர பிரச்சனை தீர்ந்து போச்சுன்னு ஒரு ஃப்ரீயாக இருப்பீங்க. அதாவது எப்படின்னா, பகல் முழுக்க கரண்ட் இல்லை, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே கரண்ட் வருது, அப்பாடா நிம்மதியாக இருப்பீங்க. உங்களுக்கு மற்ற கவலையெல்லாம் இருக்கும். ஆனால் கரண்ட் வந்துருச்சுன்னு ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளே இருக்கும். அது கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கும். அப்புறம் அது மறந்து போய் மற்ற பிரச்சனையை வந்து நம்மளை டாமினேட் பண்ணும். அது மாதிரி தான் பகல் முழுக்க கரண்ட் இல்லை, அஞ்சு மணிக்கு மேலே கரண்ட் வந்துருச்சு. அதுதான் உங்களுக்கு இப்போதைக்கு ஒரு பலன் மாதிரி. அந்த அஞ்சு மணிக்கு வர கரண்ட் மதியம் பன்னெண்டு மணிக்கு வந்துருச்சுன்னு நினச்சிக்கோங்க. கூடுதலாக கூடுதலாக ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. அப்படி தான் சனி பகவானுடைய கெடுபலன்கள் உங்களுக்கு வெகுவாக குறைக்கப்படுகின்றன. அந்த பலன்கள் வந்து மைனஸ்லேயே போகுது. அது ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு. ஏழரை சனி காலத்தில் சனி பகவானுடைய தாக்கம் வந்து மைனஸில் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு ரிலாக்ஸேஷனில் இருக்கிறீங்க. இருந்த போதும் புதன்கிழமை தோறும் பெருமாளை கும்பிடுங்க. ஏன்னா பெருமாள் புதன் நாலு ஏழு குடைவன், சுகஸ்தானாதிபதி, கலஸ்தரஸ்தானாதிபதி, கணவன் மனைவி உறவு, குடும்ப உறவு, கூட்டுத்தொழில், பங்கு சந்தை, நண்பர்கள், மற்றபடி நீங்கள் ஈடுபட காரியங்கள், குடும்பத்தில் உள்ள இணக்கம் எல்லாத்துக்கும் புதன் தான் வருவார். அவர் ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு வகைக்கு நல்ல அமைப்பு இல்லை, இருந்தாலும் ஸ்தானபலம் மட்டும் இருக்கிறாரு. புதன்கிழமை பெருமாளை வழிபடுங்க. பெருமாளை வழிபடுறது, பெருமாள் கோயிலுக்கு போகிறது ரொம்ப நல்லது. தாயாரை வழிபடுறது, சுக்கிரனை வழிபடுற மாதிரி பெருமாளை வழிபடுறது புதனுக்கு. ஆஞ்சநேயருக்கு வழக்கு போட்டு வந்தீங்கன்னா சனி பகவானோட தாக்கம் குறையும். அதனால் மீனராசி நேயர்கள் சனி புதனை மறந்துடாதீங்க. சனிக்கிழமையோ புதன்கிழமையோ பெருமாள் கோயிலுக்கு தொடர்ந்து போங்க. சரியா? உங்களுக்கு நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி, அதுக்கெல்லாம் ஒரு பரிகார வழிபாடு பண்ணினாலுமே வாரம் புதனும் சனி மறந்துடாதீங்க. ஏதோ ஒரு கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அந்த உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணனை கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு உடுக்கு உங்களுக்கு வந்து இயல்பாக போயிட்டுருக்கும். சரியா? எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் காலத்தையும் நேரத்தையும் கடத்தி நல்லபடியாக போயிட்டுருப்பீங்க. ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.